<laughs> யார் என்ன வேணாலும் சொல்லுங்க, எனக்கு நீங்கள் வந்து போஸ்டிங் கொடுங்க கொடுக்காம போங்க, நீங்களா வந்து ஒரு டாஸ்க் அறிவிச்சு அந்த டாஸ்கில் இவங்க தான் ராஜா, இவங்க தான் ராணி, இவங்க தான் ராணி எல்லாத்தையுமே அறிவிச்சு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஸ்பேஸ் கொடுத்து முத்துக்குமரனை சாதாரண ஒரு ஒரு பிரஜையாக நீங்கள் போட்டாலும் சரி, போன வாரம் அதே மாதிரி ஜாக்லின்லேருந்து எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பேஸ் கொடுத்து எல்லாத்துக்குமே கண்டென்ட் கொடுக்குறதுக்காக ஒரு ஆளை கொடுத்து அங்கேயும் முத்துக்குமரனை சாதாரண ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டாக போடுறதுலேருந்து சரி, நீங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறீங்க இவனை கார்னர் பண்ணணும், இவன் கண்டென்ட்டை தவிர வேற ஏதாவது கண்டென்ட்டை ப்ரொஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு. வேற வழி இல்லை ராசாக்களா. டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் நீங்கள் ஃபுல் எபிசோட் ரிவ்யூவில் அவன் கண்டென்ட்டை வைக்கிறதே இல்லை, அவன் பேசுறதெல்லாம் வைக்கிறதே இல்லை. அதுக்கு தான் நீங்கள் இந்த பிளானும் பண்ணுறீங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஏன்னா முக்கியமான போஸ்டிங் ஒரு ஆள் கொடுத்துட்டா அவங்களோட கண்டென்ட்டை ஃபுல் எபிசோட் ரிவ்யூவில் வைக்காம இருக்க முடியாது. புரியுதா மக்களே? ஸோ இந்த மாதிரி சூழ்ச்சிகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து இவங்க விஜய் டிவி பண்ணுவாங்க, அந்த பேலன்சிங் பண்ணுவாங்க. ஏன்னா ஒருத்தன் தான் இருக்கான் இப்போ டைட்டில் அடிக்கணும் அப்படின்ற ஒரு இதோட அவன் சைடில் வந்து ஜாக்லினை வந்து பூஸ்ட் பண்ணி கொண்டு வரணும்னா ஜாக்லினுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், அது கொடுக்கப்பட்டாச்சு. ரெண்டாவது அது கூடயே மஞ்சரியை பூஸ்ட் பண்ணி கொண்டு வரணும்னா மஞ்சரிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், அதை கொடுத்தாச்சு. நேற்று ராணுவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும், ராணுவ கொடுத்தாச்சு. இவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. நம்ம இந்த வாரம் ஸ்டார்டிங்லேயே சொன்னோம் முத்துக்குமரன், ராணுவ, மஞ்சரி, ஜாக்லின் இப்படி தான் இருக்க போகுதுன்றதை கரெக்டாக இருந்துச்சா இல்லையா? அப்படி தான் வரும், அப்படி தான் போக போகுது கண்டென்ட்டு. ஸோ இது வந்து இந்த ப்ரொஜெக்ஷன் இப்படி ஒரு சைடு போயிட்டு இருந்தாலும் நீ குடு கொடுக்காம போ, ஆனால் நான் பண்ணுற பர்ஃபார்மன்ஸை உங்களால் தடுக்கவே முடியாதுடா அப்படின்னு முத்துக்குமரன் திருப்பி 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 ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாரு. ஓகே, ஸோ இந்த பிக் பாஸ் வீடை வந்து சரியான முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சில ஆட்கள் மத்தியில் முத்துக்குமரன் தான் முன்னிலையில் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவருக்குள்ள இருக்கக்கூடிய என்ன திறமைகளாக இருந்தாலும், பேச்சு திறமை, பேசுகிறான் பேசுகிறான் பேசுகிறான்னாங்க, அந்த பேச்சு திறமையில வந்து இப்போ எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ண ஆரம்பிச்சார். எப்படின்னா, ஆமா நான் பேசுகிறேன், நான் பேசலைன்னா தான் நீங்கள் பேசலைன்னு சொல்லி வந்து எனக்கு ஓட்டு போட்டுறீங்களே அப்படின்ற அடிப்படையில் கன்வின்ஸ் பண்ணுறாரு. அவங்களும் ஏற்றுக்கிறாங்க, ஆமாங்க கரெக்டு, இவர் பேசுறதாங்க கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ரெண்டாவது, இந்த டாஸ்கில் சாதாரண ஒரு பிரஜையாக இருந்தாலும் கூட அதில் ஒரு விஷயம் கிறுக்கனாக இருக்கிறது, அதில் ஒரு காமெடி பண்ணுறது, டப்புன்னு போய் அங்கிட்டு போய் ஒரு இது பண்ணுறது, ஒரு ஆக்டிங் பண்ணுறது, மாட்டிக்கிட்ட மாதிரி பண்ணுறது, திருடிட்டு வர்றது, ஓகே, இந்த களிமண் சிற்பங்கள் செய்யணும் அப்படின்னு இவர் ஒரு ஒரு எஃபர்ட் எடுத்து அதை பண்ணுறது, அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அதை விற்கிறதுக்காக அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இப்போ நான் பண்ணுறேன்டா அப்படின்னும் ஆண்கள் நீ இல்லை வேற யாராவது ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நீ வேண்டாம் நான் பண்ணுறேன், இந்த இடத்துல நான் விற்பனை செய்கிறேன் அப்படின்னு எவனும் வரமாட்டான். ஏன் வரமாட்டான்னா அவனுக்கு அவன் மேலே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இல்லை. முத்துக்குமரனுக்கு குமரன் மேல இருக்கக்கூடிய செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் மாதிரி உள்ள யாருக்கும் கிடையாது. அதுதான் முத்துக்குமரனை வந்து பூஸ்டப் பண்ணி காட்டுது அப்படின்னு நான் சொல்லுவேன். இப்போ மற்ற ஆட்களுடைய சப்போர்ட்டர்ஸ் வந்து என்ன முத்துக்குமரனை மட்டும் இவன் சொம்படிக்கிறான், வேற யாருக்கெல்லாம் இல்லையா இல்லையா அப்படின்னு சொல்ற ஆட்கள் தாராளமாக நீங்கள் ஒரு வீடியோ பதிவு பண்ணி அவங்களுக்குள்ளே செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் இருந்த தருணங்கள் என்ன, முத்துக்குமரனை கம்பேர் பண்ணி இவங்க பெட்டரா இருக்காங்கன்ற ஒரு வீடியோ போட்டு நமக்கு அனுப்பிச்சு விடுங்க. தாராளமாக நான் அதை கம்யூனிட்டி போஸ்ட்டில் ஷேர் பண்ணுறேன், கம்யூனிட்டி போஸ்ட்டில். ஓகே, எனக்கு வந்து இவனை தான் சப்போர்ட் பண்ண முத்துக்குமரனுக்கு தான் சொம்படிக்கணுன்றதெல்லாம் இல்லை, உள்ள இருக்கிறது அப்படி இருக்கு, முத்துக்குமரன் தான் பெர்ஃபார்ம் பண்றாருன்னு எனக்கு தோணுது பர்சனல், அதனால நான் அதை பேசுறேன். இந்த வீடியோ இந்த ஒரு இந்த டாஸ்க்லையும் பார்த்தீங்கன்னு வைங்களேன், நீங்கள் பாருங்க, என்னதான் ஒதுக்குனாலும் என்னதான் இது பண்ணாலும் அந்த ஹார்ட் ஆஃப் the city ஒரு விஷயத்துல இப்போ போய் அந்த இதை தூக்குறதா இருக்கட்டும், முன்னாடியே தூக்கிட்டு நடந்து வர்றது, கத்துறது, கோஷம் போடுறது, அவங்களுக்கு எதிராக வந்து ஒரு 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 புரட்சி பண்றன்ற பேர்ல ஒரு பஞ்சாயத்து பண்றது, வாய் பேசுறது, ஐயோ ஒரு சாதாரண ஒரு ஒரு கிரீடத்துக்கு இந்த பேச்சு பேசுறாங்களே, அந்த சேரெல்லாம் தூக்கிட்டு வந்திருந்தா உடச்சிக்கிட்டு உள்ள வந்திருப்பாங்கன்ற அளவுக்கு ஆப்போசிட் டீமுக்கு வந்து ஒரு பயம் கொடுக்கணும்னா முக்கியமான காரணம் முத்துக்குமரனா இருக்காரு. இதை தாண்டி நீ வைல்டு கார்டில் போகக்கூடிய ஆட்கள் ஏதாவது பண்ணாதான் உண்டு. போனா வாய்ப்பு இருக்கா? வைல்டு கார்டில் போறவங்க முடிச்ச வேணா முடிச்சிடலாமா? எனக்கு தெரிஞ்சு இனிமேல் முத்துக்குமரன் அடிக்கிறது கஷ்டம் தான். நீ என்னதான் போய் அடிச்சாலும் அதை தாண்டிட்டார், அந்த ஐம்பது நாள்லாம் தாண்டிட்டாங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துடும். போன வருஷமே நம்ம பார்த்துருக்கோம், போன முந்தின வருஷம் பார்த்துருக்கோம், ஃபிஃப்டி டேஸ் ஐம்பது நாளைக்கு அப்புறம் அவங்களுக்கு வர்ற கான்ஃபிடன்ஸை அவ்வளோ சீக்கிரம் அடிச்சு உடைக்க முடியாது யாராலையும். So Muthukumaran is on right track அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த டைட்டிலை நோக்கி அவர் பயணிச்சுக்கிட்டு இருக்கார் அப்படின்றத என்னுடைய கருத்து. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. இன்னும் பெட்டரான ஆட்கள் யாரா இருக்காங்கன்னா தாராளமாக வீடியோ போடுங்க, ஷேர் பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.